பகவத்கீதையுடைய சாரமான விஷயத்துக்கு வர்றார். நான் சொன்னேன் இல்லையா, இந்த பகவத்கீதையே 18 அத்தியாயங்கள். இந்த 18 அத்தியாயங்கள் நடுவுல இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் பக்தி விஷயத்தை பத்தி பேசுது. இந்த 6 அத்தியாயங்களுக்கு நடுவில் இருக்கிறது 9ஆம் அத்தியாயம். இந்த 9ஆம் அத்தியாயத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம் இருக்கு இல்லையா, இதுதான் பகவத்கீதையுடைய இதயமான விஷயம், பகவத்கீதையுடைய சாரம் சொல்லி சொல்லலாம், இல்ல பகவத்கீதையுடைய பதக்கத்தை போன்றதுன்னு சொல்லி சொல்லலாம், பகவத்கீதையுடைய ஒரு பெரிய மாணிக்கத்தை போன்றதுன்னு சொல்லி சொல்லலாம். இந்த ஸ்லோகம் தான் என்னது? சததம் கீர்த்தயந்தோ மாம் யஜந்தஸ்ய திடவ்ரதாः நமஸ்யந்தஸ்ய மாம் பக்தியா நித்தியயுக்தா உபாசதே அப்படின்னு சொல்லி சொல்ற. என்னுடைய பக்தர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்ற. பக்தர்கள் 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 பக்தி பக்தின்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த பக்தினா என்னது, பக்தன்னா யாரு அப்படின்னு விஷயத்த சொல்ற. என்ன சொல்றாரு? சததம் கீர்த்தயந்தோமா. அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்பயுமே என்னுடைய பேரை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம சொல்றோம் இல்லையா, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, இந்த மந்திரம் சொல்றோம் இல்லையா. இந்த மந்திரத்தை சொல்றதுதான் கிருஷ்ணர் இவ்வளவு முயற்சி பண்ணார். பகவத்கீதை அப்படின்ற இந்த ஞானமே இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்ல வந்ததுதான். சோ நம்ம என்ன பண்றோம், இந்த மகா மந்திரத்தை சொல்றோம். அதுதான் கிருஷ்ணர் சொல்ற சததம் கீர்த்தயந்தோமா யதந்தஷ்சஹ திடவிரதாக, என் மேல எப்பையும் உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்காங்க. பகவான் மேல எப்ப நம்மளுக்கு நம்பிக்கை வரும்? பகவானை பத்தி கேட்கும் பொழுது, பகவானை பத்தி படிக்கும் பொழுது. சாஸ்திர அத்தியாயம் அப்படின்னு இருக்கணும், சாது சங்கம் இருக்கணும். 3 விஷயம் போயிடுச்சு. என்னது? முதல்ல நாம ஜபம், அடுத்தது சாஸ்திரம் படிக்கிறது, பக்த சங்கத்துல அவரை பத்தி கேட்கறது. 3 விஷயம். சததம் கீர்த்தயந்தோமாம் யதந்தஷ்ச திடவிரதாக நமஸ்யந்தஸ்ய மாம் பக்தியா, எனக்கு நமஸ்காரம் பண்றாங்கன்னு சொல்லி சொல்றேன். பக்தியோட நமஸ்காரம் பண்றாங்கன்னு சொல்லி சொல்றாரு. பக்தியோட எப்படி நமஸ்காரம் பண்ண முடியும், யாருக்கு நமஸ்காரம் பண்ண முடியும் அப்படின்னா, வீட்டுல என்ன பண்றோம், ஒரு சின்ன பூஜை ரூம் வச்சிருப்போம். அந்த பூஜை ரூம்ல என்ன பண்றோம், தினசரி அந்த பூஜை ரொம்ப சுத்தப்படுத்துறோம். சுத்தப்படுத்த அந்த கிருஷ்ணருக்கு ஒரு சின்ன படம் இருக்கும். அந்த படத்தை என்ன பண்றோம், சுத்தப்படுத்துறோம். அந்த படத்துக்கு என்ன பண்றோம், ஒரு பூ வைக்கிறோம், கொஞ்சம் துளசி வைக்கிறோம். துளசி இது வந்து பக்தியா அப்படின்னு சொல்லி சொல்றோம். பக்தியோட என்ன பண்றோம், அவருக்கு இதெல்லாம் சமர்ப்பணம் பண்றோம். சமர்ப்பணம் பண்ணிட்டு கடைசியில என்ன பண்ணுவோம், கீழே வந்து நமஸ்காரம் பண்ணுவோம். அவ்வளவுதான் விஷயம். அப்ப என் கிருஷ்ணன் சொல்றாரு, நமஸ்காரம் பண்றோம், பக்தியோட சேவை பண்றோம். 5 விஷயம் சொல்றாரு. இந்த 5 விஷயத்தை பண்ணீங்க அப்படின்னா இதுதான் பக்தன், வேற ஒண்ணும் கிடையாது. பக்தன் பக்தின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, இந்த 5 விஷயத்தை பண்ணீங்கன்னா இதுதான் பக்தி. இந்த மொத்த பகவத்கீதையுடைய உபன்யாசமும் இதான் முடியுது. நீங்க இதை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் நீங்க உபன்யாசமே தேவையில்லை, இதுக்கப்புறம் பகவத்கீதையே தேவையில்லை. இந்த 5 விஷயத்தை பண்றதுக்கு தான் நமக்கு இவ்வளவு விஷயம் சொல்லிக் கொடுக்க வேண்டியதா இருக்கு. என்னன்னா 5 விஷயம். முதல் விஷயம் நாம சங்கீர்த்தனம். பகவானுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மந்திரம் சொல்றது சததம் கீர்த்தயந்தோமா. ரெண்டாவது யதம் தஷ திடவிரதாக, என் மேல நம்பிக்கை கொண்டிருக்கு, திடமான நம்பிக்கை கொண்டிருக்கிறது. திடமான நம்பிக்கை எப்ப வரும்? சாஸ்திரம் படிக்கிறதுனால வரும், சங்கத்துல பக்த சங்கத்துல பகவானை பத்தி கேட்கறதுனால வரும். 3 விஷயம் போயிடுச்சு.
நமஸ்யந்தஸ்ய மாம் பக்தியா, எனக்கு பக்தி செய்யறான், பக்தி தொண்டு பண்றான், எனக்கு நமஸ்காரம் பண்றான். இது ரெண்டு எப்ப வரும் அப்படின்னா, ஒருவன் என்ன பண்ணும், வீட்டுல ஏதாவது ஒரு சின்ன பூஜையாவது பண்ண ஆரம்பிக்கணும். தினசரி 5-6 விஷயம் கோயிலுக்கு போயிட்டு வரணும் இல்லையா? இல்ல வீட்லயாவது நமஸ்காரம் பண்ணணும். தினமும் பகவானுக்கு எந்திரிச்சோட நமஸ்காரம் பண்ணணும், தூங்குறதுக்கு முன்னாடி நமஸ்காரம் பண்ணணும், வீட்டுக்கு வந்து வெளில போகும்போது நமஸ்காரம் பண்ணணும், வீட்டுக்குள்ள வந்த பிறகு நமஸ்காரம் பண்ணணும். ஸோ கீழே விழுந்து கும்பிடுறது, நமஸ்காரம் பண்றது, இந்த 5 விஷயத்தை பண்ணணும்னு சொல்லி சொல்றாரு. இந்த 5 விஷயம் உங்க வாழ்க்கையில இருந்துச்சு அப்படின்னா நீங்க பக்தர்கள் தான், நீங்க செய்யறதா பக்தி. இதுதான் கிருஷ்ணர் சொல்லக்கூடிய சாரமான விஷயம். சொல்லி முடிச்சுட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படிப்பட்ட பக்தர்கள் இருக்காங்க. இதை தாண்டி ஒரு சில பக்தர்கள்லாம் இருக்காங்க. அவங்க யாரு? ஞான யஜ்ஞேன சாப்பண்ணி யஜந்தோம உபாசத்தை ஏகத்வேன பிரதத்வேன பகுதா விஷதோ முகம். என்ன பண்றாங்க? வெவ்வேறு ரூபத்துல வழிபடக்கூடியவர்களா இருக்காங்க. எப்படி வழிபடுறாங்க? சாங்கிய யோகம் அப்படின்ற விஷயத்துல பிரகிருத்தியா வழிபடுறாங்க. யோக தியான யோகத்துல ஈஸ்வரனா வழிபடுறாங்க. வேதாந்தத்தை படிக்கிறவங்க பரபிரம்மனா வழிபடுறாங்க. மீமாம்ச தத்துவத்தை படிக்கிறவங்க கர்ம யோகத்துல என்ன வழிபடுறாங்க. சைவர்கள் என்ன சிவனா வழிபடுறாங்க. சாக்தர்கள் என்ன சக்தியா வழிபடுறாங்க. வைஷ்ணவர்கள் என்ன விஷ்ணு வழிபடுறாங்க. இப்படி பல்வேறு ரூபத்துல பிரம்ம மொக்கட்டே பரம பிரம்ம பொக்கட்டே அப்படின்ற இதுல பார்த்தோம் அப்படின்னா பகவான் என்ன பண்றாங்க? இந்த உலகத்துல பல்வேறு ரூபத்துல பல்வேறு குணங்களால என்ன பண்றாங்க? பகவான் வழிபட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் வழிபடுறவங்க இருக்காங்க. ஆனா கிருஷ்ணன் சொல்லிட்டார் என்ன எப்படி வழிபடணும் அப்படிங்கிற விஷயத்த கிருஷ்ணன் ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். இதுல கிருஷ்ணன் நிறைய விஷயங்கள் சொல்றாரு. சொல்லிட்டு வரும்போது நான் சொல்ல விஷயம் என்ன அப்படின்னா, கடைசியில நீங்க என்னதான் வழிபட்டாலும், எத்தனை தேவதைகளை வழிபட்டாலும் நீங்க மறுபடியும் என்ன பண்ண போறீங்க? இந்த உலகத்துல மறுபடியும் பிறவி எடுக்க போற பிறவிதான். தம் தே புக்தா சொர்க்கலோகம் விஷாலம் க்ஷீணே புண்ணிய மர்த்தியலோகம் விஷந்தி ஏவம் திரையி தர்மம் அனுப்பிரபன்னா கதாகாதம் காம காமா லபந்தே. நீங்க எத்தனை தேவதைகளை, ஏன்னா தேவதைகள் அப்படிங்கிறது யார் தான்? பகவானுடைய வேற ரூபங்கள் தான், வேற ஒன்றும் கிடையாது. பகவானுடைய வேற அங்கங்கள் தான். இந்த உடம்பு இருக்கு, உடம்பு நிறைய அங்கங்கள்லாம் இருக்கு. தலைன்னு ஒன்று இருக்கு, கண்ணு ஒன்று இருக்கு, மூக்கு ஒன்று இருக்கு, காது ஒன்று இருக்கு, வாய் இருக்கு, கை இருக்கு, இல்லையா வயிறு இருக்கு, கால் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. அப்ப என்ன பண்றாங்க? தேவதைகள் அப்படிங்கிறது இந்த எல்லா உறுப்புகள் தான் தேவதைகள்னு சொல்லி சொல்றோம். ஒருத்தர் கண்ணை மட்டும் வழிபடுறான், ஒருத்தர் மூக்கை மட்டும் வழிபடுறான், ஒருத்தர் காதை மட்டும் வழிபடுறான், ஒருத்தர் வாயை மட்டும் வழிபடுறான், ஒருத்தர் வயித்தை மட்டும் வழிபடுறான், ஒருத்தர் கையை மட்டும் வழிபடுறான். தப்பு கிடையாது. கையை வழிபட்டாலும் என்ன வழிபட சமம் தான். ஆனா அது உண்மையான வழிபாடு கிடையாது இல்லையா? ஒருத்தன் மரத்துக்கு தண்ணி ஊத்துனா என்ன பண்ணும்? வேருக்கு தண்ணி ஊத்துனா போதுமானது. அவன் ஒவ்வொரு இலைக்கும் கிளைக்கும் தலைக்கும் செடிக்கும் பூவுக்கும் பழத்துக்கும் என்ன பண்ண தேவையில்லை, தண்ணியை ஊத்த தேவையில்லை. அது முட்டாள் தான் பண்ணுவாங்க. புத்திசாலி என்ன பண்ணுவா? வேருக்கு ஊத்துனா எல்லாத்துக்கும் போயிடும். அது போல நம்ம என்ன பண்ணோம், பகவானுக்கு நேரடியா நம்ம பக்தி செஞ்சுட்டோம் அப்படின்னா அது எல்லாருக்கும் போயிடும். அதான் இங்க சொல்றார் கிருஷ்ணர். அனன்யா சாரி சொல்லி முடிச்சு அவர் சொல்றாரு, அனன்யா சிந்தையந்தோமாம் ஏஜனா பரிபாசதே தேஷாம் நித்யாவியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். அர்ஜுனா, நீ என்ன பண்ணு, தேவதைகளை வழிபட்டனா இந்த தேவதைக்கு இந்த வழிபாடு, அந்த தேவதைக்கு அந்த வழிபாடு, இதை அடைக்கணும்னா இந்த தேவதை கிட்ட போகணும், அதை அடைக்கணும் அந்த தேவதை, இதெல்லாம் சுத்தாதப்பா, ஏன் அப்படி சுத்திட்டு இருக்க, நானும் இருக்கேன்ல. அப்பா சொல்றாரு, பெரிய செல்வந்தராகி அப்பா சொல்றாரு, ராஜா சொல்றாரு, என்ன கேட்டா இல்லடா நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்லி சொல்றேன். பையன் கேட்க மாட்டேங்கிறான். பையன் என்ன பண்றான், அங்க ஓடுறான், இங்க ஓடுறான், இதை பண்றான், அதை பண்றான்னு ஓடுறான். ஓடிட்டு கடைசியில் அப்பா கிட்ட முடிக்கிறான் இல்லையா? அது போல கிருஷ்ணர் சொல்றாரு, நீங்க ஏன் இங்கங்க ஓடிட்டு இருக்கீங்க, நான் தான் இருக்கேன்ல, முழுமுதற் கடவுளாக நான் இருக்கேன், கிருஷ்ணன் நான் இருக்கேன், நான் அதை வேற சொல்லியே செய்யறேன், நான் இருக்கேன்னா நான் பாத்துக்கிறேன்டான்னு சொல்லி சொல்றேன், பயப்படாதீங்கன்னு சொல்லி சொல்றாரு. நம்ம கேட்கறது கிடையாது. சொல்றாரு, அனன்யா சிந்தையந்தோமாம், எப்ப ஒருவன் எப்பயுமே நினைச்சிட்டு இருக்கானோ, ஏஜனாக பரிபாசத்தே, எப்ப ஒருத்தன் வந்து என்னை மட்டும் வழிபட்டு இருக்கானோ, சிந்தையந்தகான்னு என்ன எப்பயுமே தியானம் பண்ணிட்டு இருக்கானோ, நித்யாபியுக்தானா, நித்யாபியுக்தானா அப்படின்னா அவனால என்னை மறக்கவே முடியாது. அப்படி ஒருவன் எனக்கு பக்தி பண்ண ஆரம்பிச்சிட்டானா என்ன தெரியுமா பண்றேன், யோகக்ஷேமம் வகாம்யகம் சொல்லி சொல்றேன். அவனுக்கான யோகத்தையும் க்ஷேமத்தையும் நான் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லிட்டார். பொதுவா இந்த LIC policy எல்லாம் போடும்போது யோகக்ஷேமம் வகாம்யகம் சொல்லி சொல்றது உண்டு. யோகக்ஷேமம்னா என்னது, உங்களுடைய ஃபியூச்சர் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. சோ என்ன சொல்றாரு, யோகக்ஷேமம் என்ன தெரியுமா அர்த்தம்? யோகம் அப்படின்னா அதிசயமானது. நம்ம சொல்றோம் இல்லையா, அதிர்ஷ்டம் சொல்லி சொல்றோம் இல்லையா, அவனுக்கு என்ன யோகம் அடிச்சிருச்சு சொல்லி சொல்றோம், அதிர்ஷ்டம் சொல்லி சொல்றோம். சோ கிருஷ்ணன் சொல்றாரு, உன்கிட்ட என்ன கிடைச்சிருக்கோ, உங்ககிட்ட என்ன இருக்கோ அது யோகம். யோகம்னா என்னது, பக்தி. நம்ம கிடைச்ச பக்தி இருக்குல்லையா, அதான் ரொம்ப அதிர்ஷ்டமான விஷயம். அந்த பக்திய யோகம் சொல்லி சொல்றோம். க்ஷேமம் அப்படின்னா அந்த பக்தியை வளர்ப்பதற்கான வழி, இது யோகக்ஷேமம். அந்த பக்தியை கொடுத்து அந்த பக்தியை நானே வளர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். இது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்ன தெரியுமா, சாதாரண அர்த்தம், உன்கிட்ட என்ன இருக்கோ அதை நான் பாதுகாக்கிறேன், உனக்கு என்ன தேவையோ அதை கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றேன். இதை விட என்ன பண்ண முடியும் பகவான்? இதை விட எப்படி பகவான் நம்மளுக்கு உறுதி கொடுக்க முடியும்? பகவான் நேரடியா சொல்றார், யோகக்ஷேமம் மகாவியம், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்றார். அர்ஜுன ஆச்சாரியன் அப்படின்னு ஒரு ஆச்சாரியர் இருந்தார். அவர் என்ன பண்ணாருன்னா பகவத்கீதையை மொழிபெயர்ப்பு பண்ணிட்டு இருந்தார், பகவத்கீதைக்கு உரை எழுதிட்டு இருந்தார். ஸோ எழுதிட்டு இருக்கும்போது இந்த ஸ்லோகத்தை படிக்கிறார். ஸ்லோகத்தை படிக்கும் போது இந்த கிருஷ்ணர் சொல்றாரு, யோகக்ஷேமம் வகாம்யகம் அப்படின்னு படிக்கிறார். படிச்ச உடனே அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா கிருஷ்ணன் இங்க நேரடியா சொல்றாரு, நான் அவனை நேரடியாவே பாத்துக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. அவருக்கு அதுல விளக்கம், அதுக்கு அவருக்கு புரியல, எப்படி கிருஷ்ணன் நேரடியா வந்து ஒருத்தரை பாத்துக்க முடியும்? கிருஷ்ணர் அவ்வளவு பெரிய பகவான், நம்மளை நேரா வந்து பாத்துக்க போறாரு, அவரு சும்மா சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த ஸ்லோகத்தை அடிச்சுட்டாரு. அந்த புக்கு என்ன பண்ணாருன்னா, யோகக்ஷேமம் வகாம்யகம் அப்படின்ற இடத்துல அந்த வகாம்யகம் அப்படின்ற இடத்துல அடிச்சுட்டு ததாம்யகம் அப்படின்னு போட்டார். நான் அவனுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அவர் குளிக்கிறதுக்காக போயிட்டார். போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, வீட்டுல அந்த அம்மா வீட்டுல சமைச்சிட்டு இருக்காங்க. வீட்டை தப தபன்னு யாராவது தட்டுற சத்தம் கேட்குது. யாரா வீட்டை தொடக்கிறான், இப்படி உடைக்கிறாங்க கதவுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா திறந்து பார்த்தாலும் ரெண்டு பசங்க நின்று இருக்காங்க. ஒரு பையன் நல்லா கட்டக்கரேன்னு இருக்கான், சுருண்ட முடியோட உருண்ட முகத்தோட ரெண்டு கொண்டு கண்ணை போட்டுக்கிட்டு நல்லா அழகான கண்களோட நின்றுட்டு இருக்கான். இந்த பையன் நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கான். ரெண்டு பேரும் அம்மா அம்மா அம்மான்னு சொல்லி கத்த போறாங்க. என்னப்பா விஷயம் ஏன் கத்துறீங்க? இந்தாங்கம்மா இந்த பொருளை வாங்கிக்கோங்கம்மா சொல்லி கொடுக்குறாங்க. என்ன பொருள்ரா?
ஏன்னா அவங்க வீட்டுல அவ்வளோ வறுமையா, அதனால அவர் புரிஞ்சுக்கிறார், அவர் புரிஞ்சுக்கல, என் வீட்டுல எவ்வளவு வறுமை இருக்கு, கிருஷ்ணன் எங்க நம்ம எல்லாம் பாத்துக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுல நம்பிக்கை இல்லாம என்ன பண்றாரு, அந்த அந்த இடத்தை அழிச்சிட்டு, அந்த வரி அழிச்சிட்டு அவர் பாட்டு போயிட்டார். போனதுக்கு அப்புறம் இந்த பசங்க என்ன பண்றாங்க, கொண்டு வந்து இந்த பொருள் எல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த பசங்க அவங்க அம்மா கூப்பிடுறாங்க, உள்ள வந்து சாப்பிட்டு போங்க. ஐயோ நான் வரமாட்டேமா, நான் உங்க வீட்டுக்குள்ள வரமாட்டேன். ஏன்ப்பா வரமாட்டீங்க? உங்க ஹஸ்பண்ட் என்ன அடிப்பார், உங்க புருஷன் அடிப்பார். அடிப்பாரா? என் புருஷன் அடிச்சதே கிடையாது, என்னையும் அடிச்சது கிடையாது, அவர் பக்கத்தையும் கூட பேசுனது கிடையாது. இல்ல பாருங்க, பின்னாடி பாருங்க, எங்களை எப்படி அடிச்சிருக்காரு. திரும்பி காட்டுறாங்க அந்த பசங்க, முதுவெல்லாம் ஒரே அடியா இருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டார். அந்த பசங்க ரெண்டு பேர் போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் அர்ஜுன் ஆச்சாரிய வர்றார். வந்த உடனே அவங்க மனைவி கோச்சுக்கிட்டாங்களாம், என்ன காரியம் பண்ணிருக்கீங்க நீங்க? என்னவா என்ன காரியம், குளிச்சது ஒரு தப்பா அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல குளிச்சது தப்பு கிடையாது, நீங்க ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. என்ன தப்பு பண்ணிட்டேன்? சின்ன பசங்களை யாராவது அடிக்கலாமா? சின்ன பசங்களை நான் எங்க அடிச்சேன்? அவனை கனவு ஏதாவது கண்டையா? இல்ல நீங்க தான் அடிச்சீங்க. என்ன சொல்ற? வீட்டுல என்ன கவனம் சத்தம் நல்லா வாசமா வருது, நம்ம வீட்டுல ஒரு சாமானமே இல்லையே அப்படின்னா நீங்க ரெண்டு பசங்களை அமுச்சு வச்சுக்கலாம், அவங்க கொண்டு கொடுத்துட்டு போனாங்க. ரெண்டு பசங்களை நான் அனுப்பிச்சேன், நான் எங்க அனுப்பிச்சேன்? நான் அனுப்பவே இல்லையே. அந்த ரெண்டு பசங்க நீங்க அடிச்சு வேற இருக்கீங்களே அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஒன்றும் புரியவே இல்லை. அதுக்கப்புறம் தான் யோசிச்சு புரிஞ்சுக்கிட்டாரு, ஓஹோ வந்தது யாரு? கிருஷ்ண பலராமர் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. வந்து என்ன பண்ணிருக்காங்க, நம்மளுக்கு தேவையான எல்லாமே கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்ப அந்த புஸ்தகத்தை எடுத்து பாக்குற, அந்த புஸ்தகத்தை அடிச்சு வச்சிருந்தார் இல்லையா, அங்க அடிச்சது கிருஷ்ணர் மேல விழுந்திருக்கான் இல்லையா. சோ அதான் நம்ம புரிஞ்சுக்கணும், பகவத்கீதை நம்ம என்ன பண்ணணும், கிருஷ்ணரை பகவத்கீதை கிருஷ்ணரா பார்க்க ஆரம்பிக்கணும். நீங்க பகவத்கீதை கிருஷ்ணரா பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா பகவத்கீதையில கூடிய கிருஷ்ணர் உங்களை பேச ஆரம்பிப்பார். பகவத்கீதை நீங்க வெறும் புஸ்தகமா பார்த்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, புக்கை வாங்கி அட்டால் மேல வச்சிருவாங்க, இல்லைன்னா வந்து ஏதாவது பூஜை ரூம்ல வச்சு மூடி வச்சிருவாங்க. அது கிருஷ்ணா அப்படியே கிடக்கும், புக்கு அப்படியே கிடைக்கும். அப்படி நீங்க வச்சுக்காதீங்க. பகவத்கீதை என்ன பண்ணுங்க, தினசரி உங்களுக்கு புரியுதோ புரியல என்ன பண்ணுங்க, எடுத்து படிக்க ஆரம்பிங்க. படிக்க ஆரம்பிச்சு அப்படின்னா கண்டிப்பா என்ன பண்ணுவார் பகவான், நம்மளுக்கு அதை புரிஞ்சுக்கிறதுக்கான ஞானத்தை கொடுப்பார். அதான் சொல்றாரு, எனக்கு பக்தி செஞ்சான் அப்படின்னா அவனுக்கு தேவையான நானே கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றாரு. யாருக்கு? முழுமையா பக்தி செய்யறவனுக்கு. இல்லைன்னா கர்மண்யேவாதி காரஸ்தே, உன்னுடைய கடமை செஞ்சுட்டு பக்தி பண்ணு சொல்லி சொல்லுவார். இப்ப நம்ம எல்லாம் என்ன பண்ணணும், நம்முடைய கடமை செஞ்சுட்டு பக்தி பண்ணணும். ஆனா பக்தி கண்டிப்பா செஞ்சே ஆகணும். அதான் இங்க சொல்றாரு, யோகக்ஷேமம் மகாமியம் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தேவதைகளை பத்தி பேச ஆரம்பிக்கிறார். என்ன வழிபட்டா போதுமா, நானே உனக்கு எல்லாம் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அஷூரன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பேசுறாரு. ஏ பண்ண தேவதா பக்தா எயந்தேவாம் ஸ்ரத்தையாவதாக தே மாமேவ கௌந்தே அஜந்தி அவிதி பூர்வகம் அகம் ஹி சர்வ யஜ்ஞானாம் போக்தாச்ச பிரபுரேவச்ச. மக்கள் என்ன பண்றாங்க, தேவதைகளை வழிபடுறாங்க. சோ தேவதைகள் வழிபடுறது அப்படிங்கிறது அவிதி பூர்வகம். ஏன்னா தலை சுத்தி சாப்பிடுற மாதிரி. முதல்ல இப்படி சாப்பிடலாம், என்ன பண்றது, தலையை சுத்தி இப்படி சாப்பிடுற, தலை சுத்தி சாப்பிட்டா ஒரு பிரயோஜனம் கிடையாது இல்லையா? அது போல நம்ம என்ன பண்ணலாம், நேரடியாக பகவானே வழிபடும் போது நம்ம ஏன் சுத்தி வளைச்சு தேவதைகளை வழிபடணும்? தேவதைகளை யாரும் வந்து இங்க அவமரியாதை பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லு. தேவதைகள் வழிபாடு தேவையில்லைன்னு ஏன் தெரியுமா சொல்றோம்? கிருஷ்ணர் வழிபடும் போது எல்லா தேவதைகளும் சந்தோஷப்படுறாங்க. உண்மையில் நம்ம எல்லா தேவதைகளுக்கும் மரியாதை கொடுக்கணும். மரியாதை கொடுக்காம யாருமே இருக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு ஜீவாத்மாவுக்கும் மரியாதை கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது தேவதைகளுக்கு கண்டிப்பா மரியாதை கொடுத்தே ஆகணும். ஆனா பக்தி கிருஷ்ணருக்கு மட்டும் தான் பண்ண முடியும் இல்லையா?
ஒரு பெண் என்ன பண்றான்னா, திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் அவனுக்குன்னு ஒரு கணவன் வந்துட்டார். கணவன் வந்துட்டு என்ன பண்ணுவான், அந்த பெண் தன்னுடைய கணவன் மேல அன்பு செலுத்துவா. கணவன் மேல அன்பு செலுத்துறா அப்படிங்கிறதுக்காக எல்லா ஆம்பளைங்களையும் அவன் வந்து அவமரியாதை பண்றா அப்படிங்கிறது கிடையாது. எல்லா ஆண்களையும் அவன் மதிப்பா. அன்பு ஒரு கணவன் மேலதான் மட்டும் தான் செலுத்த முடியும். சோ பக்தி அப்படிங்கிறது என்ன, அன்பு தான். நம்ம எல்லார் மேலையும் பக்தி பண்ண முடியாது. பக்தி ஒருத்தர் மேல மட்டும்தான் பண்ண முடியும். எல்லாருக்கும் நம்ம மரியாதை கொடுக்கலாம், ஆனா அன்பு சொல்லக்கூடிய பக்தி கிருஷ்ணருக்கு மட்டும்தான் பண்ண முடியும். அப்படி செய்யாம நம்ம தேவதைகளை வழிபட்டோம் அப்படின்னா அது தவறாக வழிபடுறதா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லி முடிச்சுட்டு அகமி சர்வதே யஜ்ஞானாம் போக்தாச்ச பிரபரே வச்ச அப்படின்னு சொல்லிட்டு என்னை புரிஞ்சுக்காதவங்க என்ன பண்றாங்க, தேவதைகளை போய் வழிபடுறாங்க அப்படின்னு என்ன பண்றாரு கிருஷ்ணன் மறுபடியும் தேவதைகள் வழிபாடை பத்தி பேச ஆரம்பிக்கிறார். அப்படி தேவதைகள் வழிபட்டா என்ன நடக்கும்? யாந்தி தேவ பிரதா தேவான் பித்ருன் யாந்தி பித்ருன் விரதாக பூதானி யாந்தி பூதி அச்சோ யாந்தி மத்தியாஜி நோபிமாம். நீ தேவதை வழிபட்டா தேவதை லோகத்துக்கு போவ, பித்திருக்களை வழிபட்டா பித்ரு லோகத்துக்கு போவ, பூதங்களை வழிபட்டா பூதங்கள் லோகத்துக்கு போவ, என்ன வழிபட்டா என்கிட்ட வந்துடுவ இல்லையா? சோ கிருஷ்ணன் அடையணும்னா கிருஷ்ணன் தான் வழிபடணும். நம்ம எல்லாத்தையும் வழிபட்டா கிருஷ்ணனுக்கு போய் சேராது. சரி, கிருஷ்ணன் வழிபாடு ரொம்ப கஷ்டமா அப்படின்னு கேட்டா கஷ்டமே கிடையாது. சொல்றாரு, பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தி உபகிருதம் அஷ்ணாமி பிரியதாத்மனஹ. என்னை வழிபடுறது ரொம்ப சுலபமா இருந்துச்சுன்னா, தேவதைகளை வழிபடுறது ரொம்ப கஷ்டம். இந்த பூஜை பண்ணணும், அந்த பூஜை பண்ணணும், வாயில் அளவு குத்தணும், நெருப்புல நடக்கணும் இல்லையா, இந்த கடா வெட்டணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், நிறைய கஷ்டப்படுறாங்க மக்கள் தேவதைகளை பூஜை பண்றதுக்கு இல்லையா? காவடி எடுக்கணும், நடந்து போகணும், என்னவோ பண்றாங்க. இதெல்லாம் எதுவும் பண்ண தேவையில்லை. என்னுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப எளிமையான. என்ன பண்ணா போதும், பத்திரம், ஒரே ஒரு துளசி இலையை கொடுத்தா போதும், புஷ்பம் ஒரே ஒரு பூவை கொடுத்தா போதும், பழம் ஒரு பழத்தை கொடுத்தா கூட போதும், தோயம் கொஞ்சம் தண்ணி கொடுத்தா கூட போதும். இது எல்லாரும் பண்ணலாமே, இது எல்லார் வீட்லயும் இருக்குமே. கொஞ்சம் தண்ணி வச்சு அதுல ஒரு துளசியை போட ரொம்ப கஷ்டமா? ஒரே ஒரு வாழைப்பழத்தை வைக்கிறது கஷ்டமா? எங்கேயாவது வெளில போனா பூ கிடைக்குமே, ஒரு செடியில இருந்து ஒரு சின்ன பூ கொண்டு வந்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்றது கஷ்டமா? இதுல ஒரு கஷ்டம் கிடையாது. அதனால என்னுடைய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சுலபமானதுப்பா. என்னுடைய வழிபாட்டை காட்டிலும் ரொம்ப சுலபமான வழிபாடு கிடையாது, அதே போல ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இது நம்ம பாக்குறோம், பத்திரம் அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படின்னா நம்ம வந்து விதுரனுடைய கதையை பாக்குறோம். சோ விதுரனை வந்து எப்படி வந்து விதுரனுடைய மனைவி என்ன பண்றாங்க, கிருஷ்ணனுக்கு வெறும் வாழைப்பழத்தோடு தான் கொடுத்தார். அந்த வாழைப்பழத்தோடு என்ன பண்றாரு அவர், அப்படி கரவ கபன்னு 4 சாப்பிட்டார். அவருக்கு அதுல கொஞ்சம் கூட என்ன கிடையாது, வருத்தமே கிடையாது. பத்திரம் புஷ்பம் பூ கொடுத்தது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கஜேந்திரன் அப்படின்றவன் என்ன பண்றான், பூ கொடுத்திருக்கான். சோ கஜேந்திரன் என்ன பண்றான் அப்படின்னா ஒரு யானை தான். அந்த யானை என்ன பண்ணுது, ஆதி மூலமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, பூவை காட்டி பகவானை கூப்பிட்டது. பகவான் அங்க இருந்து ரொம்ப வேகமா ஓடி வந்தார். ஓடி வந்த பின்னாடி அந்த யானை சொல்லுது, சுவாமி நான் உங்களை எதுக்கு தெரியுமா கூப்பிட்டேன், இந்த உடம்பை காப்பாத்துறதுக்காக கூப்பிடல. ஏன்னா அந்த உடம்பு துச்சம், உடம்பு எப்படி அழிய போகுதுன்னு எனக்கு தெரியும். உடம்பை காப்பாத்தி என்ன பிரயோஜனம் எனக்கு, உடம்பை காப்பாத்தி எனக்கு என்ன வரப்போகுது எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. நான் உயிரை விட போறேன்னு தெரிஞ்சு போயிடுச்சு. சோ நான் சாகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டு சாகணுமே நினைச்சேன். அப்ப இங்க பார்த்தா இந்த குளத்துல இந்த பூ தான் தெரிஞ்சுது. அப்ப என்ன பண்ணேன், இந்த பூவை கடைசி கடைசி என்ன பண்ணலாம், போகும்போது கிருஷ்ணனை கொடுத்துடலாமேன்னு சொல்லி என்ன பண்றானு ஆதி மூலம்னு சொல்லி கூப்பிட்டேன். நீங்களும் வந்துட்டீங்க, பூ வாங்கிக்கோங்க, அவ்வளவுதான். சோ கிருஷ்ணர் வந்து இங்க வந்து எதுக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டு அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து எதுக்காக, அந்த யானை கிட்ட பூ வாங்குறதுக்காக வந்தார், அவ்வளவுதான். பூ வாங்கும்போது என்ன பண்ணாரு, அந்த யானையும் காப்பாத்தி விட்டார். இதை பார்த்துட்டு இருந்த ரிஷிகள்லாம் ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம், ரொம்ப வெக்கப்பட்டாங்களாம். ச்சே, நமக்கு இந்த வழி தெரியாம போயிடுச்சு, நம்ம என்ன பண்ணோம், ரொம்ப காலம் தபஸ்யம்லாம் இருந்து நம்ம என்னமோ யஜ்யம்லாம் செஞ்சு தவம்லாம் இருந்து என்ன பண்ணோம், தியானம்லாம் செஞ்சு பகவான் அடைய நினைச்சிட்டு இருக்கோம். நமக்கு இந்த ஒரு சின்ன சின்ன விஷயம் தெரியாம போயிடுச்சு. என்ன தெரிஞ்சா போதும், ஒரு முதல்ல வாயில காலை விட்டா பகவான் வந்துடும் நமக்கு தெரியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் பேசிட்டாங்க. சோ அப்படி சின்ன ஒரு பூ கொடுத்தா கூட போதுமா பகவான் ஓடி வந்துடுறாரு. பழம் கொடுத்தா கூட, பழம் கூட வேணாங்க, பழத்தோடைய தோல் கொடுத்தா போதும் தான் நம்ம பார்த்தோம் இப்ப இல்லையா. தோயம் வெறும் தண்ணி கொடுத்தா கூட போதும். ரந்தி தேவன் அப்படின்ற ராஜாவை பத்தி நமக்கு ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுது. எப்படி அவன் என்ன பண்றான், பகவானுக்கு கடைசி காலத்துல வெறும் தண்ணி மட்டும் தான் கொடுத்தா அவன் என்ன பண்ணிட்டான், அவன் மோட்சத்துக்கு போனான்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால கிருஷ்ண வழிபாடு ரொம்ப ரொம்ப எளிமையானது, அதே சமயத்துல சக்தி வாய்ந்தது. மற்ற தேவதைகள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிரமப்பட்டு செய்யணும், பலன் ரொம்ப அல்பமா இருக்கும். ஆனா கிருஷ்ண வழிபாடு ரொம்ப சுலபமா இருக்கும், பலன் மட்டும் ரொம்ப பெரியதா இருக்கும். நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும் எதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. கிருஷ்ண வழிபாடு எல்லா வழிபாடையும் காட்டிலும் சிறந்தது. ஏன்னா இது நம்மளுக்கு மோட்சத்தையே பெற்றுக் கொடுக்கும். இந்த உலகத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த உலகத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுக்குது, மோட்சத்தையும் கொடுக்குது. அதான் நம்மளுக்கு ஸ்ரீமத் பாகவத சுகதேவ கோஸ்வாமி சொல்றாரு, அகாம சர்வ காமோவோ மோட்ச காம உதாரதி தீவிரேன பக்தி யோகேன யஜத புருஷ பரம். உனக்கு ஆசையே இல்லையா, உனக்கு எல்லா ஆசையும் இருக்கா, மோட்சம் அடையணும் அப்படின்னு ஆசை இருக்கா, என்ன பண்ணு, நீ ஒருத்தரை வழிபட்டா போதும். என்னது, யஜேத புருஷம் பரம், பரம புருஷன் ஆகிய கிருஷ்ணன் வழிபட்டா போதும், அவர் எல்லாத்தையும் கொடுத்துருவார். இகலோகத்துல இந்த உலகத்துல உங்களுக்கு என்ன வேணும் அதையும் கொடுத்துருவாரு, அந்த உலகத்துக்கு என்ன வேணுமோ அதையும் கொடுத்துருவார். ஏன் வழிபட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதான் கஷ்டம். கிருஷ்ணன் என்ன பண்ணாரு, அடுத்த ஸ்லோகத்துல இன்னும் ஈஸி ஆகிட்டார். முதல்ல என்ன சொன்னாரு, எனக்கு ஒரு பூவை கொடுங்க, பழத்தை கொடுங்க, தண்ணியை கொடுங்க, புஷ்பத்தை கொடுங்க எல்லாம் கேட்டிருந்தாலே ஒரு துளசி இலை கொடுங்கன்னு சொல்லி சொன்னார்ல, அது கூட நிறைய பேர் கொடுக்க முடியாது. என்ன கிருஷ்ணா இதெல்லாம் கேட்கறேன், என்னால கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லிடுவாங்களே. அவர் என்ன பண்றாரு கிருஷ்ணன், அடுத்தது கீழே இறங்கி வந்துட்டார். என்ன தெரியுமா சொல்றாரு, எக்கரோஷு எதஷ்னாசி எஜ்ஜிகோஷு ததாசி அது எத் தபஸ்யசி கவந்தே தத்புருஷம் அதர்ப்பணம். நீ எதை சாப்பிட்றியோ அதை கொடு, நீ எதை பண்றியோ அதை எனக்காக பண்ணு, நீ என்னெல்லாம் செய்யோ அதை எனக்காக பண்ற அப்படின்னு சொல்ற. காலையில எந்திரிச்சு காலைல எந்திரிக்கும் போதே நீங்க நான் கிருஷ்ணருக்காக காலைல எந்திரிக்கிறேன், காலைல பல் விளக்கும் போதே கிருஷ்ணருக்காக பல் விளக்குறேன், பகவானுடைய நாமத்தை சொல்லணும். காலையில குளிக்கும் போதே கிருஷ்ணருக்காக குளிக்கிறேன், பூஜை பண்ண போறேன். காலையில நம்ம சமைக்கும் போதே கிருஷ்ணருக்காக சமைக்கிறேன், கிருஷ்ணர் நைவேத்தியம் பண்ண போறேன். காலையில சாப்பிடும் போதே கிருஷ்ணருக்காக சாப்பிடுறேன், நான் கிருஷ்ணருக்கு சாப்பிட்டாதான் என்ன பண்ண முடியும், தெம்பா சேவை பண்ண முடியும். வேலைக்கு போகும்போதே கிருஷ்ணருக்காக வேலைக்கு போறேன், ஏன்னா சம்பாரிச்சாதான் கிருஷ்ணருக்கு சேவை பண்ண முடியும். குடும்பத்தை பார்த்துக்கும் போதே குடும்பம் எனக்கு வேணும், ஏன்னா கிருஷ்ணருக்கு எல்லாரும் சேர்ந்து சேவை பண்ண முடியும். நான் தூங்க போனா கூட நான் கிருஷ்ணனுக்காக தூங்க போறேன், ஏன் நல்லா தூங்கினா என்ன பண்ண முடியும், நாளைக்கு எந்திரிச்சு மறுபடியும் கிருஷ்ணருக்கு சேவை பண்ண முடியும். அப்படி நாம் எந்த காரியத்தை பண்ணாலும் கிருஷ்ணருக்காக கிருஷ்ணருக்காக கிருஷ்ணருக்காகன்ற எண்ணத்தோடய நம்ம என்ன பண்ண முடியும், காரியங்களை செய்யறதுக்கு பழகிக்கணும். நம்ம என்ன பண்ணோம், இந்த உலகத்துல எப்பயுமே எனக்காக எனக்காக என்னுடைய சந்தோஷத்துக்காக செஞ்சு பழகிட்டோம். அதை என்ன பண்ண, கொஞ்சம் மாத்தி கிருஷ்ணருக்காக கிருஷ்ணருக்காக செய்ய ஆரம்பிக்கணும்னு சொல்லி சொல்றாரு. சொல்லி முடிச்சுட்டு கிருஷ்ணன் வந்து நிறைய விஷயங்கள் பத்தி சுபாஷ பழைய மோட்சத்தை கரபத்தனை சன்னியாச யோகி யுக்தாத்மா விமுக்தோ. மறுபடியும் எனக்கு சேவை பண்றது ரொம்ப முக்கியம், நான் எப்படி எல்லாருக்கும் சமமா இருக்கேன், சமூகம் சர்வபூதேஷு நமேதேசஸ்தி நப்பிரியா ஏ பஜந்தி மாம் பக்தியா மயி தேதேஷு சாப்பியம். இந்த உலகத்துல எல்லாரும் சமமாதான்ப்பா இருப்பேன், ஆனா என்னுடைய பக்தன் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பகவான் எப்படி சமமா இருப்பார், சமபுத்தி அப்படிங்கிறது பகவானுடைய ஒரு மிகப்பெரிய குணம். ஆனா அந்த சமபுத்தியோடு இருக்கக்கூடிய பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா பக்தர்கள் அப்படின்னா உருகி போயிடுறாரு. ஏன் கிருஷ்ணா நீ பக்தர்களுக்கு உருகி போயிடுற அப்படின்னா அது என்னுடைய நேச்சர் சார், நான் அது மாற்றிக்க முடியாது, என்னுடைய நேச்சர் அப்படிதான் சார் இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. அப்படி எல்லாருக்கும் சமமா இருக்கக்கூடிய பகவான் பக்தர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்கள விட்டு கொடுக்கவே மாட்டார். கண்ணாடி மாதிரிதான், கண்ணாடி முன்னாடி போய் நீங்க நின்றுகிட்டு நீங்க முகத்தை உருன்னு பாத்தீங்கன்னா அது உருன்னு காட்டும், நீங்க சிரிச்சு பார்த்தீங்கன்னா சிரிச்சு காட்டும். சோ கண்ணாடி மேல தோஷம் கிடையாது, உங்க மேலதான் தோஷம் இருக்கு. அப்ப நான் பக்தியோட பகவான் அணுகணும் அப்படின்னா பகவான் நமக்கு எல்லாத்தையும் கொடுக்குறாரு. பகவான் யாருமே என்ன பண்ண கிடையாது, வேறுபாடே பாரபட்சமே பாக்குறது கிடையாது. துரியோதன் இருந்தா அவன் என்ன பண்ணா, பகவான் வரும்போது கட்ட சொல்லிட்டான், 100 பேரை விட்டு கட்டுறான் அந்த கிருஷ்ணன் சொல்லி சொல்லிட்டான். கிருஷ்ணனை கட்ட முடியல, அவர் கிளம்பி போயிட்டாரு விஸ்வரூபத்தை காட்டிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணா, அதே கிருஷ்ணன் மறுபடியும் துரியோதனன் வந்து நிக்கிறான், உதவி கேட்டு வந்து நிக்கிறான், எனக்கு போருக்கு உதவி பண்ணுன்னு சொல்லி சொல்றான். சொல்லும் பொழுது அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, உடனே கிருஷ்ணர் வந்து துரியோதனை விட்டு கொடுக்கல. என்ன பண்ணாரு, அவனுக்கு சேனை எல்லாத்தையும் கொடுத்தார். அயோக்கிய பையன் தன்னை வந்து கட்ட சொன்னார், அவனுக்கு என்ன பண்ணாரு, சேனையை கொடுத்தார் இல்லையா? இதுக்கு மேல என்ன ஒருத்தர் சமமா இருக்க முடியும்? கிருஷ்ணர் என்ன பண்ணுவார், எல்லாத்துக்கும் சமமா தான் இருப்பார், யாருக்கிட்டையுமே பாரபட்சம் அப்படிங்கிற விஷயத்தையே பார்க்கவே மாட்டார். அவர் வந்து ஒரு கற்பக விருட்ச மரத்தை போன்றவர். கல்பக விருட்ச மரம்னா என்னது, ஒரு ஏழை என்ன பண்ண, ஒரு தரித்திரன் என்ன பண்ணான்னா ஒரு கல்பக விருட்ச மரத்துக்கு போய் உட்காந்துட்டான். உட்காந்துட்டு அவன் வந்து அழுதுட்டு இருந்தான், நான் இப்படி தரித்திரனா இருக்கனே தரித்திரனா இருக்கனே, எனக்கு யாரும் எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்களே, இப்படி கஷ்டப்பட்டு இருக்கனே, எனக்கு கொஞ்சம் செல்வம் வந்தா பரவாயில்லையே, பணம் வந்தா தேவையில்லையே நினைச்சுக்கிட்டு இருக்கான். நினைச்சு அடுத்த க்ஷணம் என்ன ஆயிடுச்சு, நிறைய செல்வம் வந்துருச்சு அவனுக்கு இல்லையா? நிறைய செல்வம் நமக்கு வந்து சேர்ந்துடுச்சு.
ரொம்ப சந்தோஷமா இருந்தான். அப்ப இருட்டாயிடுச்சு. இருட்டான உடனே அவன் யோசிக்கிறான், ஐயோ நம்ம இருட்டுல இருக்கவே, இல்ல தனியா உட்காந்துட்டு இருக்கமே, காட்டுக்கு நடுவில் உட்காந்துட்டு இருக்கோமே, இவ்வளவு பணத்தோட உட்காந்துட்டு இருக்கமே, யாராவது திருடங்க வந்து நம்மளை அடிச்சு கொண்டுட்டு தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்றதுன்னு யோசிச்சா உடனே திருடங்க வந்தாங்க, அடிச்சு தபதபன்னு தூக்கிட்டு போயிட்டாங்க இல்லையா? இப்ப யாருடைய பிரச்சனை? மரத்துடைய பிரச்சனையா? கண்டிப்பா மரம் பிரச்சனை கிடையாது, உன்னுடைய மனசுல தான் பிரச்சனை இருக்கு. நீ என்ன நினைச்சியோ அந்த மரம் செய்யுது. அது போல பகவான் கிட்ட எந்த பிரச்சனையும் கிடையாது. நாம் எப்படி பகவானை பாக்குறோமோ அது போல பகவான் நமக்கு பிரதிபலன் கொடுக்க ஆரம்பிக்கிறார். நீங்க பகவானை உங்களுடைய நண்பனா பார்க்க ஆரம்பிங்க, பகவான் உங்களுக்கு நண்பனா இருப்பார். பகவான் நீங்க ஏமாத்த முயற்சி பண்ணாதீங்க. நம்ம என்ன பண்ணுவோம், செய்யக்கூடிய பக்தியை ரொம்ப கம்மி தான் பண்றோம். நான் பக்தி ரொம்ப நிறைய எல்லாம் பண்ணல. வாரத்துக்கு ஒரு முறை பக்தி பண்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை கோயிலுக்கு வந்துட்டு போறதே பெரிய விஷயமா இருக்கு. ஸோ என்ன பண்ணுங்க, ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பகவானுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி வச்சுக்கோங்க, பகவானுக்குன்னு ஒரு சேவையை ஒதுக்கி வச்சுக்கோங்க. அந்த சேவையை நீங்க என்ன பண்ணுங்க, சின்சியரா பண்ணிட்டு இருக்கு. பகவான் கண்டிப்பா அதற்கான பலனை கொடுத்தே தீர்வார். நீங்க இவ்வளவு பண்ணு அவ்வளவு பண்ணலாம் கிடையாது. நீங்க பண்றதை சின்சியரா பண்ணுங்க. சின்ன விஷயம் பண்ணாலும் அதை சின்சியரா பண்ணுங்க. கொஞ்ச நேரம் பண்ணாலும் அதை சின்சியரா பண்ணுங்க. அதுதான் முக்கியம். சின்சியர்னா என்ன தெரியுமா அர்த்தம்? ஒரு பக்தனுடைய வழிகாட்டுதல பண்றதுதான் சின்சியர். நமக்கு தெரியாது சின்சியர், நமக்கு என்னன்னு புரியாது. நாம நினைச்சிருப்போம் நான் சின்சியரா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருப்போம். பட் ஒரு பக்தனுக்கு கீழே இருந்து அவருடைய வழிகாட்டுதலை சேர்ந்து பார்த்தா என்ன சொல்றோம், பக்தின்னு சொல்லி சொல்றோம், வேற ஒண்ணுமே கிடையாது. சோ பக்தி அப்படின்னா என்னது? பக்தனுடைய வழிகாட்டுதல்ல கிருஷ்ணருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சின்ன காரியம் பண்ணாலும் அதுக்கு பேர் என்ன சொல்றோம், பக்தின்னு சொல்லி சொல்றோம். அதான் கிருஷ்ணன் சொல்றோம், சமோகம் சர்வபூதேஷு நமே திவேஷோஸ்தி ந பிரியா ஏ பஜந்தி மாம் பக்தியா மை தேசு சாப்பியகம் சொல்லி முடிக்கிறாரு.